அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பவன்ஸ்ரீ. நான் பேச இருக்கும் தலைப்பு சாலை பாதுகாப்பு, உயிர் பாதுகாப்பு. நாம் தினமும் சாலையில் நடக்கிறோம், சைக்கிள் ஓட்டுகிறோம், வாகனத்தில் செல்கிறோம். அப்பொழுது பாதுகாப்பு மிகவும் முக்கியம். சாலைகளை கடக்கும்போது வலது, இடது, மீண்டும் வலது பார்த்து தான் கடக்க வேண்டும். சீப்ரா கிராசிங் இருந்தால் அதில் தான் கடக்க வேண்டும். சிக்னல் விளக்கங்களை மதிக்க வேண்டும். சிவப்பு நில், மஞ்சள் தயாராக இரு, பச்சை செல் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளவும். வாகனத்தில் செல்லும்போது ஹெல்மெட் மற்றும் சீட் பெல்ட் அணிய வேண்டும். சாலையில் விளையாடக்கூடாது. மொபைலை பார்த்து கொண்டு நடக்கக்கூடாது. நம் பாதுகாப்பாக இருந்தால் நம் உயிர் பாதுகாப்பாக இருக்கும். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சி பார்கவின். நான் 4ஆம் வகுப்பு ஆ பிரிவு படிக்கின்றேன். நான் பேச இருக்கும் தலைப்பு நான் விரும்பும் கல்வி சூழல். என் கனவில் பள்ளி என்பது மாணவர்கள் மகிழ்ச்சியுடன் கற்றுக்கொள்ளும் இடமாக இருக்க வேண்டும். கல்வி நம்மை புத்தகத்தில் மட்டுமல்லாமல் சிந்திக்கவும் புரிந்து கொள்ளவும் கற்றுத்தர வேண்டும். படிப்புடன் சேர்த்து விளையாட்டு, ஓவியம், இசை மற்றும் வாழ்க்கை திறன்களுக்கும் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். இவை நம்மை ஆரோக்கியமாகவும் தன்னம்பிக்கையுடனும் வளர்க்கும். ஆசிரியர்கள் நம்மை வழிநடத்தி தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்ள உதவுகிறார்கள். நல்ல ஆசிரியர்கள் நம் வாழ்க்கைக்கு ஊக்கமாக இருப்பார்கள். முக்கியமாக பள்ளி நமக்கு நேர்மை, கருணை மற்றும் மரியாதை போன்ற நல்ல மதிப்புகளை கற்றுத்தர வேண்டும். முடிவாக என் கனவு நல்ல எதிர்காலத்தையும் நல்ல மனிதர்களையும் உருவாக்கும் கல்விச் சூழலே ஆகும். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் நிதிஷ் தீனா. இன்று நான் பேசப்போகும் தலைப்பு உலக அறம் போற்றும் திருக்குறள். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். இதில் 1330 குறள்கள் உள்ளன. திருக்குறள் நமக்கு நல்ல வாழ்க்கை நடத்த வழி காட்டுகிறது. எப்படி பேச வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், எப்படி பிறரை மதிக்க வேண்டும் என்பதை கற்பிக்கிறது. திருக்குறள் தமிழகருக்கும் மட்டுமல்ல, உலகமெங்கும் போற்றப்படும் நூல். பல மொழிகளில் மொழிபெயர்ப்பட்டுள்ளது. அதனால்தான் இதை பொதுமுறை என்று அழைக்கிறார்கள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்ற முதல் குறள் எல்லாவருக்கும் ஆரம்பம் கடவுள் என்பதை குறிக்கிறது. நாம் தினமும் ஒரு திருக்குறளை கற்றுக்கொண்டு அதன்படி நடந்தால் நல்ல மனிதர்களாக வளரலாம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரஷ்மிதா. நான் 4ஆம் வகுப்பில் ஆ பிரிவில் படிக்கிறேன். இன்று நான் பேச இருக்கும் தலைப்பு பசுமை வளத்தை பாதை காப்போம். நமது பூமி அழகானது, ஆனால் அது நம்மால் காப்பாற்றப்பட வேண்டும். இன்று பலர் பெட்ரோல், டீசல் போன்ற எரிபொருட்களை அதிகம் பயன்படுத்துகிறார்கள். அதனால் காற்று மாசடைகிறது, வானிலை மாறுகிறது.
இதை மாற்ற ஒரே வழி சுத்தமான ஆற்றல், அதாவது சூரிய சக்தி, காற்று சக்தி, நீர் சக்தி போன்ற இயற்கை சக்திகளை பயன்படுத்தலாம். இவை எரிவாயுவை வீணாக்காது, மாசையும் ஏற்படுத்தாது. சூரிய ஒளி, மின்சாரம், காற்றாலைகள், சோலார் குக்கர் இவையெல்லாம் பசுமை சக்தியின் சிறந்த உதாரணங்கள். நாம் சிறுவயதில் இருந்தே இதை கற்றுக்கொண்டால் நாளைய உலகம் பசுமையாக இருக்கும். நமது கடமை பசுமை வளத்தை பாறை காப்பது. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜெய கிருத்திகாஷினி. நான் 4ஆம் வகுப்பு ஆ பிரிவு படிக்கின்றேன். நான் பேச இருக்கும் தலைப்பு நாட்டின் உரிமைகளை அறிவோம், பெருமிதமாய் பின்பற்றுவோம். சமத்துவ உரிமை. மதம், இனம், ஜாதி அடிப்படையில் பாகுபாடு காட்டப்படுவதை தடுத்து சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதை உறுதி செய்கிறது. பிரிவு 14 முதல் 18 சுதந்திர உரிமை, பேச்சுரிமை, எழுத்துரிமை மற்றும் அமைதியாக ஒன்று கூடும் உரிமைகளை உள்ளடக்கியது. பிரிவு 19 முதல் 22 சுரண்டலுக்கு எதிரான உரிமை, கட்டாய உழைப்பு மற்றும் குழந்தை தொழிலாளர் முறையை தடை செய்கிறது. சமய சுதந்திர உரிமை, விரும்பிய மதத்தை பின்பற்றவும் பரப்பவும் உரிமை அளிக்கிறது. கல்வி மற்றும் கலாச்சார உரிமை, சிறுபான்மையினர் தங்களின் கலாச்சார மற்றும் மொழியை பாதுகாக்கும் உரிமை. அரசியல் அமைப்பு தீர்வுகளுக்கான உரிமை, உரிமைகளை மீறப்படும் போது உச்ச நீதிமன்றத்தை அணுகி பாதுகாப்பு பெறும் உரிமை. நன்றி, வணக்கம்.